அஸ்ஸலாமு அலைக்கும். இஃப்தாருக்கு வீட்டில் இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சே ரொம்ப ஈஸியாக அட் the same time ரொம்பவே ஹெல்த்தியாக செய்கிற மாதிரியான மூணு வகையான மில்க் ஷேக் ரெசிபிஸ் தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஓரியோ மில்க் ஷேக் பண்ணுறதுக்கு ஒரு பேக்கெட் ஓரியோ பிஸ்கெட், அப்புறம் ஒரு பேக்கெட் டைரி மில்க் எடுத்துகிட்டு அதை குட்டி குட்டியாக பிச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்கூப் அளவுக்கு வெண்ணிலா ஐஸ்கிரீம், நான் சில்டு மில்க் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் நார்மல் மில்க் சேர்த்துட்டு ஐஸ் க்யூப்ஸ் வேணுனாலும் சேர்த்துக்கலாம். அதை அப்படியே பிளெண்ட் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பரான ஓரியோ மில்க் ஷேக் ரெடி ஆயிரும். நெக்ஸ்ட்டு கேரட் மில்க் ஷேக் பண்ணுறதுக்கு ஒரு கேரட்டை நல்லா நான் க்ளீன் பண்ணி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். பதினஞ்சு பாதாமை தோல் ரிமூவ் பண்ணிவிட்டு அதையுமே சேர்த்துக்கலாம். முந்திரி உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் சேர்த்துட்டு கொஞ்சமாக ஏலக்காய் தூள், இனிப்புக்கு நான் ஜாகரி சேர்த்துருக்கேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை, ஹனி அந்த மாதிரி எது வேணால் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே நல்லா பால் சேர்த்து பிளெண்ட் பண்ணி எடுத்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான கேரட் மில்க் ஷேக் ரெடி ஆயிரும். நெக்ஸ்ட்டு பனானா மில்க் ஷேக் பண்ணுறதுக்கு ஒரு செவ்வாழை பழத்தை கட் பண்ணி நான் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பதினஞ்சு பாதாமை அதே மாதிரி ஊற வச்சு தோல் எடுத்து சேர்த்துருக்கேன். முந்திரி உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துட்டு இனிப்புக்கு டேட்ஸும் கொஞ்சம் கூட பாலும் ஆட் பண்ணி நீங்கள் பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நட்ஸு வந்துட்டு இன்னும் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எக்ஸ்ட்ரா எது வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மில்க் ஷேக் ரெசிபிஸ் எல்லாமே ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக உங்களோட இஃப்தாருக்கு ட்ரை பண்ணி பாருங்கள்.